இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூர்ண ஜீவன் அனுதின தியானத்தின் தலைப்பு ஆவியின் பிரமாணம் பாவ பிரமாணம். வசனம் ரோமர் 8:2. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவ பிரமாணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. பாருங்க, நிருபங்களிலே முக்கியமான நிருபம் இந்த ரோமர் நிருபம். 7ஆம் அதிகாரத்தோட கண்டினியூஷனாக இது வருது. ரோமர் 7:22 உள்ளான மனுஷனுக்கு ஏற்றபடி தேவனுடைய நியாய பிரமாணத்தின் மேல் பிரியமாய் இருக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். அதாவது நான் நியாயப்பிரமாணத்தின்படி செய்ய விரும்புகிறேன், ஆனால் உள்ள ஒரு பாவம் இருக்குது. அந்த பாவம் பாருங்க, நான் விரும்பாததை அந்த பாவம் எனக்குள்ளே இருந்து செய்ய வைக்கிறது. அந்த பாவம் எனக்குள்ள ஒரு சிறையாக்கி கொண்டு இருக்கிறது. அப்போ பாருங்க, ஒரு மனுஷன்தான், ஆனால் அந்த இடத்துல தேவனின் நியாயப்பிரமாணம் செய்ய நான் விரும்புகிறேன், ஆனால் எனக்குள்ளே இருக்க அந்த பாவம் அதை செய்ய விடாதபடி மாம்சத்தினாலே நான் பாவம் செய்கிறேன். அப்போ ரெண்டுத்துக்கும் நான் ஊழியம் செய்கிற மாதிரி இருக்குது. இதுலேருந்து யார் என்னை விடுதலை ஆக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறப்ப தான் பாருங்க, ரோமர் 8:2 பார்க்கிறோம் பாருங்க, கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவ பிரமாணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கிற்றே. எப்படி ஒரு வெளிப்பாடு பாருங்க. அதாவது பழைய ஏற்பாடு தான் நியாய பிரமாணம் இல்லையா? புதிய ஏற்பாடுனா அதை ஆவியின் பிரமாணம் இல்லையா? அதாவது நியாய பிரமாணம் என்பது நம்ம ஆளுகை செய்து கட்டி வைத்ததாக இருந்தது இல்லையா? ஆனால் புதிய ஏற்பாடு சொல்லும் பொழுது அது ஒரு விடுதலையின் பிரமாணமாய், சுயாதீன பிரமாணமாய் சொல்லப்படுகிறது இல்லையா? பூரண பிரமாணம் என்று சொல்லப்படுகிறது. நியாய பிரமாணத்தில் 9 காரியம் நம்ம செய்தலாம், ஆனால் ஒரு காரியம் இருக்கு பாருங்க, இச்சை. அது கண்ட்ரோலே பண்ண முடியல. அதனால தான் பிதாவானவர் பாருங்க, தன்னுடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அனுப்பி அதை நம்மளுக்கு விடுதலையாக்கி கொடுத்திருக்கிறார். அதுதான் இங்கே பவுல் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவினாலே ஜீவனுடைய ஆவின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கிற்றே. அதாவது நியாய பிரமாணத்தில் நம்மளை பாவம்னு சொல்லும், பாவத்தின் வருகிற தண்டனையை சொல்லும் இல்லையா? அதுலேருந்து நம்மளை விடுதலை ஆக்கிட்டேன்று இங்கே பவுல் விளக்குகிறார். அப்போ இயேசு கிறிஸ்துன்னு சொல்லும் பொழுது சிலுவை வசனங்கள் பார்க்கிறோம் இல்லையா? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று பார்க்கிறோம். அப்போ உலகத்தின் பாவத்தை சுமந்த தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ இதெல்லாம் ஒரு சாதாரண காரியமே இல்லை. மகா பெரிய கிரயம் கொடுத்து இயேசு கிறிஸ்து செலுத்தியிருக்கிறார். ரோமர் 8:3 பார்க்கும் பொழுது நியாயப்பிரமாணம் மனிதனை பரிசுத்தப்படுத்தவில்லை என்று பார்க்கும்.
எது பாவம் என்று சொல்லுது, அந்த பாவம் செய்தால் என்ன தண்டனை அப்படிதானே சொல்லி கொடுக்கிறது. ஆனால் ஜனங்களை பரிசுத்தப்படுத்த முடியலை. நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே தன் குமாரன் மூலமாக செய்கிறார். பாருங்க, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். அதாவது மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை என்று சொல்லுகிறார். அப்போ மாம்ச சிந்தை பார்த்தீங்கன்னா முதலாவது இச்சை தான். அந்த இச்சை பாருங்க, நிறைய பேருக்கு ஆபாச படம் பார்க்குறதா இருக்கும், இல்லாட்டி பொருள் மேலே இச்சையாக இருக்கும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுவாங்க, வைராக்கியம் கொண்டு பொறாமை கொண்டு இது எனக்கு வரணும், இதனால் அநேக பாவங்கள் வருது பாருங்க. காரணம் ரூட் காசே பார்த்தீங்கன்னா அது இச்சையில தான் ஆரம்பிக்குது. நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்கன்னா நீங்கள் ஆவியின்படி நடக்கிறவர்களாய் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். மாம்ச சிந்தையை விட்டுவிட்டு ஜீவனின் சிந்தையை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக தேவன் இந்த காலை வேளையில இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். சரி, இந்த மாம்ச சிந்தையை, இந்த பாவமான காரியம், இந்த இச்சைகளை நான் எப்படி மேற்கொள்வது? அதுக்கு தான் தேவன் இங்கே கொடுத்திருக்கார் பரிசுத்த ஆவியானவரை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார் ஒரு கிஃப்டாக. 9வது வசனத்துல பார்க்க முடியும் பாருங்க, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று தெளிவாக இங்க பவுல் சொல்லுகிறார். அப்போ நம்மளுக்கு நல்லா தெரியும் பாங்க, இது தேவனுக்கு பிரியமில்லை, இது தேவனுக்கு விரோதமான பகை என்று வேதம் சொல்லுகிறது. இதுல எண்ணங்கள் சிந்தனைகள் போகக்கூடாதபடி நம்ம கட்டுப்படுத்துக்கிறதுக்கு தான் பரிசுத்த ஆவியை நமக்குள்ள இருந்து வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். இப்போ ஆவின்படி நடக்கிறதுனா எப்படின்னா, ஆவின்படி நடக்க நம்ம விரும்ப வேண்டும். ஏன்னா தேவனுடைய சித்தம் நம்மேல் என்ன இருக்குது என்று அறிந்து கொள்வதற்கு நம்ம ஆவின்படி நடப்போம். ஆனால் கண்டிப்பாக தேவனுடைய திட்டம் நம்ம வாழ்க்கையிலே நிறைவேறும். நம்ம அந்த பாதையிலே வழி நடத்துகிற தேவன் நம்மோடு இருக்கிறார், நமக்குள்ளாக வாசம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு மனிதன் எதற்காக பூமியில உருவாக்கப்பட்டிருக்கிறான்? தேவனுடைய நோக்கத்தை, தேவனுடைய திட்டத்தை அவன் நிறைவேற்ற வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்துக்கு அவனை கர்த்தர் பயன்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்கு தான் உருவாக்கப்பட்டிருக்கிறான். அதை அறிந்து கொண்டு அந்த தேவ திட்டத்தை நிறைவேற்றும்படி தான், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி தான் நம்ம ஆவிக்குரியவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஒரே இருதயத்துல ரெண்டு போராடி கொண்டு இருக்கு பார்த்தீங்களா? அதுல இருந்தா தேவன் விடுதலை கொடுத்திருக்கார். என்னது? பாவம், பரிசுத்தம். இந்த பாவம் பரிசுத்தம், இந்த பரிசுத்த பெற வேண்டும், பரிசுத்தத்தை பெற வேண்டும் விரும்பினால் பரிசுத்த ஆவியான நமக்குள்ளாக வாசம் செய்ய வேண்டும். பரிசுத்த ஆவியான நமக்குள்ள வாசம் செய்ய வேண்டும் என்றால் நம்ம அந்த பாவத்தின் பிரமாணத்திலிருந்து பாருங்க வெளியே வரணும். அதுதான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு காரியம் பாருங்க. பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துவார். நம்ம உண்மையாகவே தேவனுக்கு பிரியமாக இருக்க வேண்டும் என்றால் மாம்சத்தின்படி நடவாமல் இருக்க வேண்டும். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையில் ஆண்டவரை நாங்கள் தியானித்தது போல கர்த்தாவே, நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை நாங்கள் அறிந்து கொண்டு நடக்கிற அந்த ஆவிக்குரிய மனிதனாய் வாழ எங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழி நடத்துங்க. எங்களை ஒப்பு கொடுக்குறோம், உங்கள் கையில் நாங்கள் சரண்டர் பண்ணுகிறோம் கர்த்தாவே. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் இன்னைக்கு இந்த பாவ பழக்கத்திலிருந்து விட முடியலையே என்று நான் அடிக்ட் ஆயிட்டேனே என்று, இந்த பாவ பழக்கத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டுமே என்று ஆண்டவரே உம்மை நோக்கி கேட்பார்கள் ஆனால் கண்டிப்பாக உம்முடைய அன்பை நீர் வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த சிலுவையின் அன்பு அவங்க மனக்கண்களை திறந்தருளட்டும் ஆண்டவரே. அப்பா மனக்கண்களை திறக்கட்டும் ஆண்டவரே. அந்த பரிசுத்த ஆவியானவர் உள்ளிருந்து அவங்களை வழிநடத்தும்படி ஆண்டவரே தாழ்மையாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.